சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கீர்த்தி திரு அகவல்.
தில்லை மூதராடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி என்னில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகம் துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மிகூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும்.
கல்ல.
அடுத்த பதியம் சொல்லுங்க.
அடுத்தது நீ சொல்லு.
நீ சொல்லு.
ஏதோ ஒரு
பதிகம் தலைப்பு சொல்லு.
இப்ப ரெண்டு சொன்னேன்ல, அது மாதிரி கீர்த்தி திருஅகவல் சொன்ன மாதிரி அடுத்து எதுன்றத
ஏதாவது ஒரு பதிகம்.
ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஏதாவது பதிய தலைப்பு சொல்லு.
திருப்பொற்சுண்ணம்.
திருப்பொற்சுண்ணம். திருச்சிற்றம்பலம். திருப்பொற்சுண்ணம். முத்து நல் தாமம்பு மாலை தூக்கி மூளை கூடம் தூபம் நல் தீபமை மின் சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின் சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தனையாரணம் மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
பூவியல்
வாசடை எம்பிராக்கு பொன்திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவயிரன்ன கண்ணே வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவிமின் தொண்ட புறம் இராமே குனிமின் தொழுமின் கோல கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன் சுண்ணம் இடித்து நாமே.
திருவெம்பாவை. திருவெம்பாவை.
திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். ஆதியும் மந்தமும் இல்லாரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதேவளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் விரிவாய் கேட்டலுமே விமி விமி மெய் மறந்து போதாரமதியின் மேல் நின்றும் புரண்டிங்கள் ஏதேனும் மாறால் கிடநாயில் நேரினே இதையும் தோழி பரிசெல்லோர் எம்பாவாய்.
அடுத்து குயில் பத்து.
அந்த அவதான் சொல்றா.
என்ன?
சின்ன பிள்ளைதான்.
குயில் பத்து, திருச்சிற்றம்பலம்.
குயில் பத்தா?
ம்.
எத்தனை?
18க்கா.
அதையும் சொல்லிட்டா எத்தனை
குயில் பத்து 18. 18 எடுத்துக்க. கீதம் இனிய குயிலே கேட்டிய எங்கள் பெருமா, பாதம் இரண்டும் இணைவில் பாதாளம் ஏன் இதுக்கு அப்பா, சோதி மணிமுடி சொல்லி சொல்லிருந்து நின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றும் இல்லான் அந்தமில்லான் வர கூவாய். சொல்லுங்கடா.
ஏதரும்
ஆசைப்பத்து.
ஆசைப்பத்து. ஆசைப்பத்து 25 எடுத்துக்கோங்க.
மாமா.
ஆசைப்பத்து 25 எடுத்துக்கடா.
இல்லப்பா,
25 எடுத்துக்கடா.
சிங்கி இல்லையா?
25 எடுத்துக்க.
இல்ல, வேணாம், வேணாம், இது.
ஆசைப்பத்து. ஆசைப்பத்து திருச்சிற்றம்பலம். கருட கொடியோன் காண மாட்டா கலச்சேவடி என்னும் பொருளை தந்து என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ, இருளை துரத்திங்க இங்கே வா என்று அங்கே கோவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோள் போர்த்த குப்பாயம்பது இருக்க இல்லை கூவி கொள்ளாய் கோவையோ, எப்பாளவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதேயோ, அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
நீங்க தான் சொல்லுங்க.
நீ பதிவு சொல்றியா? சொல்லு.
சொல்லு.
ஆசையை சொல்றா.
அருள் பத்து.
எத்தனைன்னு சொல்லு.
அருள் பத்து 29.
29. இந்த இடத்துல சொல்லி சொல்லு. 29
29.
29 அருட்பத்து.
சோதி திருச்சிற்றம்பலம். அருள்பத்து. சோதிய சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை மூளை மடந்தை பாதிய பரணே பால் கொள்ளை நீற்றாய் பங்கைய தயனும் மாலரியாய் நீதிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அணியே நாதரித்து அழைத்தார் அதந்துவே என்று அருளாயே. அடுத்த பதிவு சொல்லுங்க.
இந்த ஒண்ணு படிச்சிருவோம்.
நிறுத்தனே விமலா நேற்றனே நேற்றி கண்ணனே விண்ணுலோ பிரானே
ஒருத்தனை உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடி.
காணே. திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனை அடியே நாதரி தலைத்தார் அதந்துவே என்று அருளாயே.
கண்டபத்து.
கண்டபத்து.
31.
31 கண்டபத்து. திருச்சிற்றம்பலம். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரையில் வீழ்வேனே. சிந்தைதனை தெளிவித்து சிவமாகி எனையாண்ட அந்தமிலானந்தம் அணிகொள்ளில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனே.
திருச்சாழல்.
என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இனியில்லை அனைத்துலகும் தொழுந்தில்லை அம்பலத்தே கண்டேனே.
இது திருச்சாழல். 12 திருச்சாழல்.
திருச்சாழல் 12 பா. திருச்சாழல் 12 திருச்சாழல் எடுத்துக்காங்க.
12.
பூசுவதும் வெந்நீரே பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டன்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பீரான் எல்லாருக்கும் தானீசன் துன்னம்பை கோவணமாய் கொள்ளுமது என்னேடி. மண்ணுகளை தொன்னு பரல் மறை நான்கே வாசரடாய் தன்னையே கோவணமாய் சாத்தினன் கான் சாழலோ.
கோயில்.
அம்மா, நான் சொல்லவா?
சரி, கோயில் வேண்டாமா?
இல்லக்கா, அடுத்தது பதிவு
சரி.
அடுத்த சொல்லவா?
கோயில் மூத்த திருப்பதிகம் 21.
21.
21 கோயில் மூத்த திருப்பதிகம்.
அம்மா, நான் சொல்ல.
திருச்சிற்றம்பலம். உடையார் உந்தன் நடுவிருக்கும் உடையார் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவில் இருவீரும் இருப்பதானால் அடியேனும் அடியார் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே முன்னின்றாடாயனை முன்னம் யானும் அதுவே முயல்வோர்க்கு பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே.
அடியார் நடுவுள்
என் நின்றருளி வர நின்று போந்திடு என்னா விடில்லடியார் உள் நின்றிவன் யார் என்னாரோ பொன்னம் வளர்க்கூத்துகந்தானே.
நான் சொல்றேன்.
சொல்றியாடா? பதிவு சொல்லுடா.
20 திருப்பள்ளி எழுச்சி.
20 திருப்பள்ளி எழுச்சி. அடுத்துங்க திருப்பள்ளி எழுச்சி திருச்சிற்றம்பலம். போற்றி என்பால் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழலுக்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தெம கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகும் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாயனையுடையார் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருணனன்
இந்திரன் திசை அணுகின இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரம கண்ணலம் கண்ணா திரளிரை அருபகம் உறைவன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நெறி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
நான் சொல்லவா?
சொல்லு.
32 கந்தப்பத்து.
இப்ப சொன்னோம்ல.
இது அருட்பத்து.
சொல்லியாச்சா? பிரார்த்தனை பத்து சொன்னாங்க.
பிரார்த்தனை பத்து.
எத்தனை?
32 பிரார்த்தனை பத்து.
32 பிரார்த்தனை பத்து. பிரார்த்தனை பத்து திருச்சிற்றம்பலம். கலந்து நின்னடியாரோடன்று வாழார் கழித்திருந்தேன் புலந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர்பின்னார் உழந்து போனேன் உடையானே. உளவாய் இன்ப சுடர் காண்பான் அளந்து போனேன் அருள் செய்யார் ஆர்வம் கூற அடியேற்கே. அடியார் சிலருன் அருள் பெற்றார் ஆர்வம் யானவமே முடையார் வினத்தின் முடிவின்றி முடிவாளடியேன் மூக்கின்றே கடியேனுடைய கழுவினையே களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாயடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே.
விண்ணப்பம் 7.
நீத்தல் விண்ணப்பம் எடுத்துக்கங்க.
7.
நீத்தல் விண்ணப்பம்.
நீத்தல் விண்ணப்பம் 7. 6 இல்ல.
ஆறுப்பா.
6, 6.
திருவெம்பாவை தான் 7.
திருவெம்பாவை 7.
நீத்தல் விண்ணப்பம் திருச்சிற்றம்பலம். கடையவன் என்னையே கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டெழுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கொள்ளே பிளவகலாத்தடம் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேன் எனினும் விடுதி கண்டாய் நின் விழு தொழுமின் உள்ளேன் புறமல்லேன் உத்தர கோச மங்கைக்கரசே கல்லேன் ஒளியவும் கண்டு கொண்டாண்டதை காரணமே.
அவருக்கு
தலைப்பு மட்டும் சொல்லுங்க. தலைப்பு மட்டும் சொல்லுங்க.
சரி.
தலைப்பு மட்டும் சொல்லுங்க.
சரி சரி, எனக்கு தெரியல.
திருப்பாண்டிப்பதிகம்.
திருப்பாண்டிப்பதிகம் 36.
36.
திருப்பாண்டிப்பதிகம் பருவர் திருச்சிற்றம்பலம்.
36.
திருப்பாண்டிப்பதிகம். பருவரை மங்கை தன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றுமில்லாதவரை கலர் போதிரஞ்சி தெரிவர நின்றொரு தீப்பறி மேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி ஒருவரியாதென்றன் உள்ளமதே. சதுரை மறந்தறி மாள்கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னார் கதிரை மறை தன்ன சோதி கழு கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கோடிடு மேற்கொடி கேடு கண்டு மதுரையர் மன்னன் மறுபிற போட மறுத்திடுமே.
திருவெண்பா 47.
திருவெண்பா திருச்சிற்றம்பலம்.
47.
திருச்சிற்றம்பலம். வெய்ய வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாதென் செய்கே.